இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் இடுப்பு வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி, இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின் எத்தனை ரக ரகமா இருந்தாலும் சரி, அது உடனே குறைஞ்சு போகுது. ஆமாங்க, நிஜமா குறைஞ்சு போகுது. நீங்க இந்த வலிக்காக இப்ப வரைய எத்தனையோ மெடிசன்ஸ் எடுத்திருப்பீங்க, ஏன் லட்ச ரூபாய் கூட செலவழிச்சிருப்பீங்க, எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கும் போயிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஹோம் ரெமடி ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமடி. ஹோம் ரெமடியை நீங்க தொடர்ந்து பயன்படுத்துறப்போ உங்களுக்கு பெர்மனண்டான ரிசல்ட் கிடைக்கும். சோ இந்த ரெமடியை சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைய யாருனாலும் பயன்படுத்தலாம். எந்தவித சைடு எஃபெக்டும் கூட இருக்கவே இருக்காது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். இந்த ரெமடிக்காக முதல்ல வெறும் 4 மிளகு மட்டும் எடுத்துக்க போறோம். இதை உரல்ல போட்டு 1-2 இடிச்சு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இங்க ஒரு டவுட் வரலாம், மிளகுக்கு பதிலா மிளகு பொடியை பயன்படுத்தலாமான்னு. இல்லைங்க, பொடியை பயன்படுத்தக்கூடாது. 1-2 இடிச்ச மிளகு தான் பயன்படுத்தணும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான ரெண்டாவது பொருள் இஞ்சி. ஆமாங்க, 1 இன்ச் இஞ்சியை எடுத்துட்டு நல்லா சுத்தமா கழுவிக்கோங்க. இத ஒரு துருவிய வச்சு நல்லா துருவிக்கிடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், இஞ்சியில எத்தனையோ மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்மளோட ஜாயிண்ட் பெயினை அற்புதமா குறைக்குது. இப்போ ஒரு பேன்ல நம்ம இடிச்சு வச்சிருக்கிற மிளகையும் அதோட துருவி வச்சிருக்கிற இஞ்சியையும் சேர்த்துக்கோங்க. இதோட 250 ml அளவுக்கு பாலை சேர்த்துக்கோங்க. இதுல நீங்க காய்ச்சாத பச்சை பாலை சேர்க்க வேண்டாம், ஏற்கனவே காய்ச்சி வச்சிருக்கிற பாலை தான் இதுல சேர்க்கணும். இத ஒரு பொங்கு பொங்குற வரைய மட்டும் விட்டுட்டாலே போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி பால் நல்லா காய்ச்சியாச்சு இல்லையா, கொஞ்சம் வெது வெதுப்பா வர்ற வரைய விட்டுருங்க. வெது வெதுப்பா வந்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ்ல இந்த பாலை வடிகட்டி எடுத்துட்டு ஓரமா எடுத்து வச்சிருங்க. யாருக்கெல்லாம் ஸ்வீட் டேஸ்ட் பிடிக்குமோ இதோட சேர்க்க போற இன்னொரு பொருள் கற்கண்டு. அந்த கற்கண்டை உரல்ல போட்டு பவுடரா பண்ணி அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பால்ல கலந்துக்கோங்க. இந்த பாலை நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இந்த மாதிரி 3 நாளைக்கு நீங்க தொடர்ந்து பண்ணாலே போதும். 4வது நாள் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு எங்கெல்லாம் ஜாயிண்ட் பெயின் இருக்குதோ, நரம்புல பிளாக்கேஜஸ் இருக்குதோ, அது எல்லாத்தையுமே கியூர் பண்ணுது. உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்ல இருந்து நல்ல ரிலீஃப கொடுக்குது. அதே மாதிரி நல்ல தூக்கமும் வரும். இந்த மாதிரி நீங்க 3 நாளைக்கு பண்ணுங்க. 4வது நாள் அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கே கிடைக்கும். இதுல நம்ம கலந்திருக்கிற மிளகு மற்றும் இஞ்சியில உடல் சூட அதிகப்படுத்தும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க வெயில் காலத்துல பயன்படுத்துறீங்கன்னா வெறும் 3 நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்க. அதை தாண்டி நீங்க தொடர்ந்து பயன்படுத்த வேண்டாம். இதோட நீங்க பண்ண வேண்டியது இன்னொரு டிப் என்னன்னா, கொஞ்சமா நல்லெண்ணெயை எடுத்துட்டு அடுப்புல வச்சு லைட்டா சூடு பண்ணிட்டு கொஞ்சமா உடல் தாங்குற அளவு சூட்டுல ஆஃப் பண்ணிருங்க. இந்த எண்ணெய உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்குதோ, மூட்டு வலினா மூட்டுகள்ல, முழங்கால் வலினா முழங்கால்ல அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இன்னும் டைம் இருந்ததுன்னா இந்த நல்லெண்ணெயை அப்ளை பண்ணிட்டு காலையில அதிகாலை வெயில்ல கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே அங்கேயே மசாஜ் பண்ணுங்க. நல்லெண்ணெய் ஜாயிண்ட் பெயினை ரொம்ப நல்லா குறைக்குது. அதே மாதிரி வீக்கத்தை குறைக்குது, ஸ்கின் டோனை அதிகப்படுத்துது. ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்களுக்கு வெயில் மூலமா விட்டமின் டி கிடைக்கிறதால நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. உங்களுக்கு வலி கொஞ்சமா தான் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும். இல்ல எனக்கு சிவியரா பெயின் இருக்கு அப்படிங்கிறவங்க தொடர்ந்து 3 நாளைக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட வலியா இருந்தாலும் குறைஞ்சு போகுது. இப்போ பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஹோம் ரெமடியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And children, take it, bye.